ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் மகேந்திர சிங் Dhoni விளையாட மாட்டான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து விராட் கோலி அவர்கள் சொன்னார். இது வந்து எல்லாருக்குமே வந்து என்னடா இது மகேந்திர சிங் Dhoni வந்து விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பிச்சு இதுக்கான காரணங்களும் அவர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டி இன்று விளையாடுறாங்க. இதில் வந்து நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இதற்கிடையே டீம் லெவனை வந்து சொல்லும் போது ஏதாவது மாற்றங்கள் இருக்கான்னு சொல்லும் போது ஹார்திக் பாண்டியா உள்ளே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு விராட் கோலி அவர்கள் சொல்லியிருந்தார். எனவே வந்து அது வந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று தான். எப்படியும் ஹார்திக் பாண்டியா டீமுக்குள்ளே இருக்காரு, கண்டிப்பாக அவர் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் மகேந்திர சிங் Dhoni வந்து விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு இன்று சொல்லியிருந்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னாக்கா அவருக்கு தசைப்பிடிப்பாக இருக்குது, அதனால் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கு பதிலாக தினேஷ் கார்த்திக் கண்டிப்பாக இன்னைக்கு விளையாடுவார்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்கும் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா Dhoni யை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஃபினிஷிங் டச்சை வந்து வச்சுட்டு இருக்காரு இப்போதைக்கு. ஆனாலும் கூட தினேஷ் கார்த்திகை இரண்டு போட்டிகளாக விளையாட வைக்காமல் இருந்தாங்க. ஒருவேளை வந்து இவர் விளையாடாமே இருந்தால் வேர்ல்டு கப் ஸ்கோடுக்கு தேர்வாகிறதுக்கான காரணமாக கூட இது அமைஞ்சிடும். கண்டிப்பாக இன்றைய போட்டியில் வந்து தினேஷ் கார்த்திக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அதை நல்லா பயன்படுத்தினான்னா அது வந்து உலகக்கோப்பை ஸ்கோடுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் Dhoni யோட இடத்தை வந்து தினேஷ் கார்த்திகால பிடிக்க முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? அதாவது மகேந்திர சிங் Dhoni க்கும் பேக்கப் விக்கெட் கீப்பராகவும் வந்து உலகக்கோப்பை ஸ்கோடுக்குள்ளே தினேஷ் கார்த்திக் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.